வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 25 சென்ட்டுங்க. ஒரு போர்வெல்லோடு வருதுங்க. ஒரு போர் உண்டுங்க. அந்த 25 சென்டில் ஒரு போர் இருக்குதுங்க. ரன்னிங்கில் இருக்குது. கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி அருமையான பூமிங்க. தென்னை மரம் ஒரு 26 தென்னை மரத்தோடு வருதுங்க. நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க, ஆர்ச் வீடு. கன்னி மூலையில் வாஸ்துக்கு ஜம்முன்னு கட்டிக்கிறாங்க. ரோட்லேருந்து அப்படியே உள்ள போய்க்கலாம். இதுதான் பூமிங்க. இந்த பூமி மரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சொல்லும்விலை 35 லட்ச ரூபா கேட்குறாருங்க. நெகாசிபிள் ஆகும். போர் மட்டும் போரோடு அப்படியே கொடுக்குறாருங்க. சர்வீஸ் நம்ம வீட்டு சர்வீஸ் வேணாலும் ஓட்டிக்கலாம். இல்லை சர்வீஸு வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க. மரம் பாருங்க, அருமையாக இருக்குது.
எம்டி தோப்பு
வாங்க, ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். சொல்லும்விலை 35 லட்சம், நெகாசிபிள் ஆகுது. இது சூலக்கல், அதாவது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடில் இருக்குதுங்க. பாருங்க, வீடு இதுதான். டாக்டர் கூப்பிட்டே இருக்கிறார். நல்ல ஐட்டமுங்க, மிஸ் பண்ணாதீங்க. யாராவது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்பி வேலி ஒரு சைடு மட்டும் மூணு சைடு போட்டால் போதுங்க. பாக்கி ஒரு சைடு போட்டிருக்குறாங்க. ஐட்டம் நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. கனகச்சிதமாக இருக்குது, நல்லா இருக்குது.
அந்த போர் உள்ள கொண்டதா என்னமா? போர் உள்ள சென்றாரா? அங்க இருக்குது மாப்பிள. இன்னொரு கல்லு இப்படி போகுதா? எப்படி இப்படி வருமா? சித்தப்பா மாடு போயிடறாங்க, எல்லாரும் கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு.
கான்டாக்ட் பண்ணுங்கள்.